இப்போ நீங்க வீடியோல பாக்குறது மதுராந்தகம் பக்கத்துல இருக்கக்கூடிய சித்தாமூர் ஜங்ஷன் நல்ல ஒரு ஃபெமிலியரான ஜங்ஷன் இது இந்த ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பூரியம்பாக்கம் அப்படிங்கிற வில்லேஜ் இதுதான் பஸ் ஸ்டாப் இருந்து கரெக்டா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்மளுடைய ஃபார்ம் லேண்டுக்கு போயிடலாம் எஸ் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அழகான ஃபார்ம் லேண்ட் லீவ் டூர் தான் பார்க்க போறோம் பண்ணை நிலம்னு சொல்லுவாங்க இதுதான் பூரியம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க உங்களுக்கு கிலாம்பாக்கம் செங்கல்பட்டு மதுராந்தகத்துல இருந்து டைரக்ட் பேருந்து வசதி இருக்கு இங்க இறங்கி நீங்க ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் நடந்தே வந்துடலாம் நம்மளுடைய லே அவுட்டுக்கு இது வந்து ஸ்கூல் இது வந்து டாக்டர் அருளப்பா மேல்நிலை பள்ளின்னு சொல்லி நம்ம லேவுட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் இது இங்க இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேவுட் அமைஞ்சிருக்குங்க இந்த ரோடு தான் வந்து அந்த ஸ்கூல்கிட்ட கனெக்ட் பண்ணக்கூடிய மெயின் ரோடு ரைட் சைடில் இந்த கேட் தெரியுது பாத்தீங்களா இந்த கேட்டு தான் மெயின் என்ட்ரன்ஸுங்க நம்மளுடைய ஃபார்ம் ஃபார்ம்லேண்டு லேவுட்டுக்கு போகிறதுக்கான மெயின் என்ட்ரன்ஸு இந்த கேட்டு தான் ஓகேங்களா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த லேவுட்டில் ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மி தான் இதெல்லாம் பை ஒன்றாக நம்ம பார்க்க போகிறோம் லேஅவுட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ஸ்கிப்பை பண்ணாமல் பாருங்கள் இப்போ நீங்க வீடியோல பாக்குற இந்த அழகான பார்ம்லாண்டு லேவுட் பிளஸ்ஸிங் பவுண்டேஷன் நிறுவனத்துடைய கிரீன் ரிச் வில்லேஜ் அப்படிங்கறதா இந்த லேவுட் பேருங்க பண்ணை நிலம் தமிழ்ல சுத்தமான பேரு அழகான தமிழ் பெயர் பண்ணை நிலம் நம்மள ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கனவு இருக்குங்க இது போல ஒரு அழகிய பண்ணை நிலம் வாங்கி வைக்கணும் அல்லது இது போன்ற இடங்கள்ல இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆசைகள் கனவுகள் இருக்கும் அந்த வகையில் நம்மளுடைய பண்ணை நிலம் நிறைய சிறப்பம்சங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது முப்பது அடியில் அகலமான சாலை நாற்பது அடியில் சுவையான குடி தண்ணீர் ஒவ்வொரு ஃபார்ம்லேண்டிற்கும் இண்டிவிஜுவல் தண்ணீர் குழாய் இணைப்புகள் உடனே வீடு கட்டுவதற்கு மின்சார வசதி நீச்சல் குளம் விளையாட்டு மைதானம் என்று அனைத்து வசதிகளுடனும் இந்த லே அவுட்டானது அமைக்கப்பட்டுள்ளது நமது மனையின் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால் டிடிசிபி அங்கீகாரம் இருப்பதுதான் இதனால் நீங்கள் எளிதில் பில்டிங் அப்ரூவல் வாங்கி உங்களுக்கு ஒரு இங்கு கட்டி கொள்ள முடியும் தற்பொழுது இரண்டாயிரம் மற்றும் மூவாயிரம் சதுரடிகளில் டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற பண்ணை நிலங்களாக கொடுக்கப்படுகிறது இரண்டாயிரம் சதுரடி கொண்ட பண்ணை நிலம் பத்து லட்சம் மட்டுமே மூன்றாயிரம் சதுரடி கொண்ட பண்ணை நிலம் பதினைந்து லட்சம் மட்டுமே மற்றும் இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால் நமது ஃபார்ம் லேண்ட் ஆனது முழுக்க முழுக்க முற்றிலும் செம்மண் வகையை சார்ந்ததாகும் இங்கு ஒரு சதுரடியின் விலை நானூற்று தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது மேலும் நமது மனைகளில் தென்னை மரம் கொய்யா மரம் மாமரம் சப்போட்டா மரம் எலுமிச்சை மரம் போன்ற மரங்கள் நமது மனைகளில் வைக்கப்பட்டுள்ளது இதற்கு தண்ணீர் வசதியும் செய்யப்பட்டுள்ளது அது மட்டுமல்லாமல் இரண்டு வருடத்திற்கு முழுவதும் முற்றிலும் மெயின்டெனன்ஸ் செய்து கொடுக்கப்படுகிறது வில்லங்கம் இல்லாத சுத்தமான கிளியர் கொடுக்கப்படுகிறது மேலும் நமது ஃபார்ம்லேண்ட் லே அவுட்டில் பெரும்பான்மையான மனைகளில் மக்கள் தங்களின் வசதிக்கு ஏற்றவாறு வீடுகளை கட்டிக்கொண்டு குடியேறி வருகிறார்கள் காரணம் நமது ஃபார்ம்லேண்ட் லே அவுட்டை சுற்றிலும் ஃபார்ம் ஹவுசஸ் ஸ்கூல்ஸ் காலேஜஸ் ஹாஸ்பிட்டல் மார்க்கெட் பேங்க் ஏடிஎம் கோவில்கள்னு அனைத்து வசதிகளும் ஒருங்கே அமைந்த ஒரு லொக்கேஷனா தேர்ந்தெடுத்து இந்த அழகான ஃபார்ம்லேண்ட் லேஅவுட்டை போட்டிருக்காங்க பிரசித்தி பெற்ற மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது மதுராந்தகம் பஸ் நிலையம் ரயில் நிலையம் மற்றும் ஜிஎஸ்டி ரோடு பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது எவ்வளவு வசதிகளோட இருக்கிற இந்த அழகான ஃபார்ம்லேண்டை மிஸ் பண்ணாம நேரில் விசிட் பண்ணி பாருங்க நிச்சயமா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய ஃபார்ம் லேண்ட் லே அவுட்டுக்கு டிடிசிபி அங்கீகாரம் வாங்கியிருக்கிறதுனால என்னைக்கே இருந்தாலும் நல்ல ரீசேல் வேல்யூ போகுங்க எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள ஃபார்ம் லேண்டுனா குறைச்ச விலைக்கு கிடைக்குன்னு சொல்லி நீங்க போய் பார்த்து வாங்கி போயிட்டு வரதுக்குலாம் ரொம்பவே சிரமமா இருக்கும் பராமரிக்கிறதுக்கும் ரொம்பவே சிரமமா இருக்கும் அந்த சிரமம் எல்லாம் இங்க இல்லைங்க உங்களுக்கு கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் முன்னாடி வரைக்குமே பஸ் வசதி இருக்குதுங்க அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம லேவுட்டுக்கு வந்துடலாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுக்கும் ஒரு பெட்டரான இடங்க இது இதே லேவுட்டுக்குள்ள உங்களை மாதிரி கஸ்டமர் இடம் வாங்கி பங்களா போல் ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்காங்க நீங்கள் அது போலலாம் கூட கட்டத்தவையில்ங்க இங்கே ஒரு இடம் வாங்கி வைங்க வாரத்தில் ஒரு நாளோ மாசத்துல ஒரு நாளோ வந்து பார்த்துட்டு போங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்